Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனமும் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்கிறது பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்குடைய வருஷங்களோ குறுகி போகுமா. அல்லேலூயா. நல்ல கவிஞ கவனிங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற தேவனா இருக்கிறார். துன்மார்க்கருடைய துன்மார்க்கமாய் வாழ்கிற, துன்மார்க்கமாய் நடக்கிற, அது யாராய் இருந்தாலும் சரிங்க, வருஷங்கள் குறுகி போகிறோம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த தேசத்துல எப்படியெல்லாம் பாருங்க மரணம் வருகிறது என்று பார்க்குறீங்க பார்க்குறீங்க கேள்விப்படுகிறீங்க. அப்ப துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போயிரண்டு. வாழ வேண்டிய வயதிலேயே துன்மார்க்கமாய் நடந்து பாருங்க, உடம்பை கெடுத்து போதையினால மற்ற சில காரியங்களால சரீரத்தை கெடுத்து கொண்டு வாழ வேண்டிய வயதிலேயே மரிக்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப அது என்ன? அது துன்மார்க்கம், துன்மார்க்கமாய் நடக்கிறது. பெற்றவர்கள் சொல்லுவாங்க, வேண்டாப்பா இப்படி செய்யாத. இப்ப ஊழியர்கள் சொல்லுவார்கள், ஊழியக்கார குடும்பங்கள் சொல்லுவாங்க, ஊழியக்காரர் சொல்லுவாங்க, வேண்டாம் உன் சரீரத்தை கெடுத்துக்கொள்ள வேண்டாம், அது சரீரத்துல உள்ள உறுப்புகளை எல்லாம் அரித்து விடும். கேட்க மாட்டாங்க. கே ஆஹ் என் மனம் போன வாழ்க்கை, அதுதான் துன்மார்க்கமாய் வாழ்கிற வாழ்க்கை. வாழ்கிற வருஷங்கள் குறுகி போகும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்குடைய அவச்சையோ அழியுமா. அல்லேலூயா. நீதிமான்கள்னா யாரு? கர்த்தருடைய பிள்ளைகள். அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான்கள். பரிசுத்தமாய் வாழ்கிற ஒவ்வொருவரும் நீதிமான்கள். உண்மையாய் வாழ்கிற ஒவ்வொருவரும் நீதிமான்கள். அல்லேலூயா. இப்ப நீதிமான்களின் நம்பிக்கை என்ன ஆகுமா? மகிழ்ச்சி ஆகுமா. பாருங்க, இருக்குதோ இல்லையங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அல்லேலூயா. துன்மார்க்குடைய அபரிச்சமோ அழியும். அல்லேலூயா. துன்மார்க்கமாய் வாழ்கிற வாழ்க்கை சீக்கிரத்தில் அழிந்து விடுங்க. அல்லேலூயா. வேண்டாம், துன்மார்க்கமான வாழ்க்கை வேண்டாம். கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்துருங்க. உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக பண்ணுவார். நீங்க பெருக ஆயுசு நாட்களை கூடி உங்கள் குடும்பம் குடும்பத்தோடு சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ வைக்கிற தேவனாய் இருக்கார். துன்மார்க்கங்கள் வேண்டாம், துன்மார்க்கத்தை விட்டு வெளியே வாருங்க.
வேதத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகுமா. இப்ப நீதிமான்கள் ஒரு ஒரு நாளும் கெட்டு போவதில்லைங்க. ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டாங்க நீதிமான். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் கைவிட மாட்டார். வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தம் உள்ள கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.